மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களே.
இறையாட்சி பணியை இல்லந்தோறும் கொண்டு செல்லுகிற சிறப்பான ஒரு முயற்சியை கடந்த 10 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிற மாதா தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் அதன் பணியாளர்களுக்கும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வார puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் அன்பு சகோதரர் ஆண்டனி கிளமண்ட் அவர்கள். எழுத்தாளர் அவர்கள் ஆசிரியர், நாகர்கோவில் வேதநகர் புனித மிக்கேல் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுகிறார். நாகர்கோவில் வீரமாமுனிவர் பேச்சாளர் பேரவையினுடைய தலைவராக இருக்கிறார். 25 ஆண்டுகளுக்கு மேலாகவே பட்டிமன்ற பேச்சாளராக, நாடக நடிகராக, காகிதப்புறா, கல்வாரி நோக்கி, தடங்காட்டி போன நூல்களின் ஆசிரியரும் இவரே. மாற்றத்தை நோக்கி 40/40 என்கிற இந்த புத்தகமானது தவக்கால சிந்தனையாக 40 நாட்களுக்கு 40 தலைப்புகளில் சிந்தனைகளை வழங்கியிருக்கிறார். இந்த புத்தகமானது நாகர்கோவில் அசிசி பதிப்பகத்தாரால் கடந்த 2020வது ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் 128 பக்கங்கள் இருக்கிறது. இதனுடைய விலை 100 ரூபாய். எழுத்தாளர் அவர்களே, மாற்றத்தை நோக்கி என்கிற இந்த புத்தகம் உங்களுடைய முதல் புத்தகம் என்று நீங்கள் பதிவிட்டிருக்கிறீர்கள். இந்த முதல் புத்தகம் எழுதியினுடைய அந்த அனுபவத்தை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
எழுத வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட காலத்து ஆசை.
சரிங்க சார்.
கல்லூரியில் படிக்கிற பொழுது கவிதை எழுதுகிற பழக்கம் உண்டு.
ம்
ஆனால் அதை ஒரு புத்தகமாக வெளியிடுவது என்பது அதற்கான வழி எனக்கு தெரியவில்லை.
ம்
எனவே அந்த ஆவல் எனக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது.
ஓகே.
2019ஆம் ஆண்டு தவக்காலம் ஆரம்பிக்கிற பொழுது எங்களுடைய பங்கினுடைய பங்கு தந்தையாக இருந்த அருட்தந்தை இ. ஜோசப் அவர்கள் தவக்காலத்தில் ஒரு முயற்சியை முன்னெடுத்தாங்க.
ம்
அதாவது தினமும் காலையில் 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தவக்கால தியானம், 6 மணிக்கு திருப்பலி என்கிற ஒரு நிகழ்வை அமைத்து மக்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்க.
ம்
அப்போ அந்த தியானத்தில் நானும் போய் கலந்து கொண்டேன்.
ம்
அப்போது தந்தை அவர்கள் 40 நாளும் 40 நற்குணங்களை நமதாக்கி கொள்ளுவோம், 40 தீய குணங்களை தூக்கி வீசுவோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த தியானத்தை அமைத்தார்கள்.
ம்
அது எனக்கு பிடித்து இருந்தது.
சரிங்க சார்.
ஓரிரு நாட்கள் அதில் பங்கு பெறுகிற பொழுது எனக்குள்ள அந்த புத்தகம் எழுத வேண்டும் என்கிற ஆவல் மீண்டும் உயிர் பெற்றது.
ம்
அப்போ இந்த தலைப்புகளையே நாம் ஒரு புத்தகமாக உருவாக்கலாமே, அது தவக்காலத்துக்கு உதவுமே என்கிற அடிப்படையில் தந்தையிடத்தில் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்தேன். அவரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார்.
சரிங்க சார்.
அந்த அடிப்படையில் உருவானதுதான் இந்த புத்தகம்.
வாழ்த்துக்கள் சார். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது, சந்தர்ப்பம் அமைகிற பொழுது அதை நாம் பயன்படுத்தி நமக்குள் புதைந்து கிடக்கிற அந்த திறமைகளை வெளிக்கொணர்வது மிகவும் சிறப்பானது. இந்த நூலில் மிக அருமையாக 40 தலைப்புகளை அமைத்திருக்கிறீர்கள். அந்த 40 தலைப்புகளை நேயர்களுக்கு நாம் வாசிக்கலாம். 1, நம்பிக்கையை நமதாக்குவோம்.
2, மன்னிக்க கற்றுக்கொள்வோம்.
3, பிறர் குறை பேசாதிருப்போம்.
4, பிறர் மீது பழி போடாதிருப்போம்.
5, எவர் சொல்லையும் நம்பும் அறியாமையை விட்டொழிப்போம்.
6, பணிப்பகிர்வு போற்றுவோம்.
7, வீணான கண்ணீருக்கு விடை கொடுப்போம்.
8, பிரச்சனைகளை பகிர்வோம்.
9, கடந்த காலத்தை சுட்டிக்காட்டி பேசுவதை நிறுத்துவோம்.
10, பாராட்டுங்கள்.
11, இறங்கி வாருங்கள்.
12, நன்றி சொல்லுங்கள்.
13, காணிக்கை கொடுங்கள்.
14, பொறுமை பேணுங்கள்.
15, பரிசயத்தனம் அகற்றுங்கள்.
16, கீழ்ப்படியுங்கள்.
17, நியாயமான கோபம் நல்லதே.
18, நான் அல்ல நாம்.
19, எதிர்மறை எண்ணம் வேண்டாம்.
20, நாள்தோறும் இறக்கும் மனநிலையை வேண்டும்.
21, குறைவாக பேசு, அதிகம் செவிமடு.
22, தொட்டார் சிணுங்கி போல் துவளாதிரு.
23, அடுத்தவர் கருத்துக்கு மதிப்பு கொடு.
24, சென்ற இடமெல்லாம் நன்மை செய்வோம்.
25, அமைதியில் வாழ கற்றுக்கொள்வோம்.
26, எதிலும் முதலில் நல்லதை பார்ப்போம்.
27, உணவை வீணாக்குவது பெரும் பாவம்.
28, குடும்ப வாழ்வில் நம்புவோம், நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருப்போம்.
29, காலத்தை கருத்தாக கடைபிடிப்போம்.
30, முன் சார்பு எண்ணத்தை மூட்டை கட்டுவோம்.
31, ஜபத்தால் வாழ்வை வெல்வோம்.
32, அன்பை விதைப்போம்.
33, பாவ மன்னிப்பு பெறுவோம்.
34, உண்மையான தவம், தானம், தர்மத்திற்கு கடந்து செல்வோம்.
35, தவறான சம்பிரதாயங்களுக்கு விடை கொடுப்போம்.
36, வயதிற்கும் அனுபவத்திற்கும் மரியாதை கொடுப்போம்.
37, ஊடகங்களில் தொலைந்து போகாதிருப்போம்.
38, அர்த்தமற்ற ஒப்பிடுதலை தவிர்ப்போம்.
39, இயற்கையில் இறைவனை காண்போம்.
40, இளையோருக்கு முன்மாதிரியாய் வாழ்வோம்.
ஆம் நேயர்களே, இது போன்ற 40 தலைப்புகளில் மிக அருமையாக 2 அல்லது 3 பக்கங்களில் அந்த தலைப்பை நம்முடைய எழுத்தாளர் அவர்கள் விளக்கி இந்த தவக்காலத்தின் 40 நாட்களும் 40 நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்றுக்கொள்வதற்கும் 40 தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் நம்மை தூண்டியிருக்கிறார்கள். இதில் ஒரு சில தலைப்புகளை எழுத்தாளரோடு நாம் விவாதிக்கலாம். தலைப்பு எண் 1, பக்கம் 9, நம்பிக்கையை நமதாக்குவோம் என்கிற ஒரு தலைப்பு.
இந்த தலைப்பில் வாசகர்களுக்கு, நேயர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்தை சொல்லுங்களேன் சார்.
பொதுவாக நம்பிக்கை தான் நமக்கு வாழ்க்கை.
ம்
நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையினுடைய ஒரு நிமிடத்தை கூட நாம் முன்னெடுத்து செல்ல முடியாது.
ம்
அதுவும் இந்த தவக்காலத்தில் அந்த நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும்.
ம்
அதுல அவநம்பிக்கைகள் தான் நம்முடைய வாழ்க்கையில நிறைய இருக்கிறது.
சரிங்க சார்.
ஏன்னா இந்த அவநம்பிக்கைகளை இந்த தவக்காலத்துல தூக்கி எறிகிற குணமாகவும் நம்பிக்கையை வளர்க்கிற குணமாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த தலைப்பை அமைத்தேன்.
ம் ஓகே. இதில் ஒரு விவிலிய மேற்கோள் கூட காட்டியிருக்கிறீங்க. எபிரேயர் 11:1. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை.
நிலை. அதில் இனிமே நம்பிக்கை அப்படிங்கிறது நினைத்ததை பெற்றுக்கொள்வதில் மட்டுமில்லை நம்பிக்கை.
ம்
ஒருவேளை நாம் நினைப்பது கிடைக்காமல் போனால் கூட அல்லது தாமதமாகிறது என்று சொன்னால் அது ஒருவேளை கடவுளுக்கு ஏற்புடையது இல்லை என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
அல்லது கடவுள் இதைவிட மேலான ஒன்றை நமக்கு தருவார் என்று நம்புவதுதான் உண்மையான நம்பிக்கை.
ம் நம்பிக்கை.
அத்தகைய இறை நம்பிக்கையை இந்த தவக்காலத்துல நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியினுடைய நோக்கம்.
சரிங்க சார். அருமையாக நம்பிக்கை வாழ்வு எளிதானதல்ல. தடைகள் வரும், தடுமாற்றம் வரும், பிழைகள் வரும், பிரச்சனைகள் வரும், உறுதியோடு நின்றால் வெற்றி வரும் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
வெற்றி வரும்.
இந்த தவக்காலத்துல நம்பிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை, நம் மீது நம்பிக்கை, பிறர் மீது நம்பிக்கை, இதுதான் தவக்காலத்துடைய மைய செய்தியாக இருக்கிறது.
பிறர் மீது நம்பிக்கை.
எனவே இந்த நூலினுடைய தொடக்கமே நம்பிக்கையோடு பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல சிந்தனையை நமக்கு வழங்குகிறது. வாழ்த்துக்கள் சார். தொடர்ந்து அடுத்ததாக மூன்றாவது தலைப்பு, பிறர் குறை பேசாதிருப்போம், 15வது பக்கம். பொதுவாகவே மனிதர்களாகிய நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒரு அறிவியல் பூர்வமாக அந்த முதல் பாராவில் சொல்லியிருக்கிறீங்க. மனோதத்துவம் சொல்கிறது, நமது மூளை 24 மணி நேரத்தில் 60,000 தடவை பிறரை பற்றி பேசுகிறது. ஒரு நாளைக்கு 60,000 தடவை பிறரை பற்றி பேசுகிறது.
பிறரை பற்றி பேசுகிறது. அதுல 90 விழுக்காடு, அதாவது 54,000 தடவை பிறரை பற்றி எதிர்மறையாக சிந்திக்கிறதாம்.
ம் ம் சரிங்க சார்.
10 விழுக்காடு மட்டும், அதாவது ஒரு 6,000 தடவை மட்டுமே பிறரை பற்றி நேர்மறையாக சிந்திக்கிறது.
ம்
ஸோ இது நல்ல பழக்கமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக நல்ல பழக்கம் அல்ல.
கரெக்ட்.
நம்முடைய மனதையும் நம்முடைய மூளையையும் நாம் எதிர்மறை சிந்தனைகளால் நிரப்புவது நமக்கே நாம் கேடு விளைவிக்கிற ஒரு செயல்.
ம் சரிங்க சார். இதிலிருந்து விடுதலை பெறுவதற்காக ஒரு மிக அற்புதமான ஒரு விவிலிய மேற்கோள் காட்டியிருக்கிறீங்க. யோவான் 8:1-8 வரையில் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண். இந்த ஒரு நிகழ்வுல நம்ம எல்லோருக்குமே ஆண்டவர் இயேசு ஒரு முன்மாதிரி காட்டுகிறார். ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அல்லது ஒருவரை குறை சொல்லுகிற சூழல் வருகிற பொழுது அதை எப்படி நம்ம கையாள வேண்டும் என்பதை.
கையாள வேண்டும். அதுல ரெண்டு விஷயம் சார்.
ம்
அதாவது பிரச்சனை வருகிற பொழுது அதை எப்படி கையாள வேண்டும் என்கிறது ஒரு பார்வை.
ம்
இரண்டாவது, வார்த்தைகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் அந்த இயேசுவுக்கும் அவர்களுக்கும் இடையிலே நடந்த அந்த உரையாடல் மிக தெளிவாக சொல்லுகிறது.
ம் நன்றி. ஆமாம் சார், அந்த 16ஆம் பக்கத்தில் கூட 3வது பாரா.
ஆமா, அதுல அவங்க வந்து அந்த பெண்ணை இயேசுவுக்கு முன்னால நிறுத்தி அழகா சொல்றாங்க, மோசேயினுடைய சட்டப்படி இவள் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டியவள், நீர் இவளுக்கு தீர்ப்பு சொல்லும். அவர்களுடைய எதிர்பார்ப்பு இவர் மீது குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும், இயேசுவின் மீது குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும்.
கரெக்ட்.
அப்ப அவங்க இயேசுவுக்கு ரெண்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஒன்று, அவர் கல்லெறிந்து கொல்லுங்கள் என்று சொன்னால் அன்பை போதித்தவர் அதுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுகிறார், தன்னுடைய போதனைக்கு எதிராகவே செயல்படுகிறார் என்று குற்றம் சொல்வார்கள்.
இவருடைய போதனைக்கு எதிராக செயல்படுகிறார்.
கல்லெறிய வேண்டாம் என்று சொன்னால் அவர் மோசேயினுடைய சட்டத்தை மீறுகிறார் என்று குற்றம் சுமத்துவார்கள். சோ எப்படி சொன்னாலும் குற்றம் காண்பதற்கு தயாராக இருந்தார்கள். அங்கதான் இயேசு ரொம்ப அழகா அதை கையாளுறார்.
நீங்க அருமையா அதை நீங்கள் பதிவிட்டிருக்கிறீர்கள். இயேசு கல்லெறிய வேண்டாம் என்று சொல்லவில்லை, விபச்சாரம் செய்வது சரி என்றும் சொல்லவில்லை. இது இரண்டுக்குமே அவர் உங்களிடம் குற்றம் செய்யாதவன் எவனோ அவன் முதல் கல்லை எறியட்டும் என்றார். அவர்கள் அகன்று போனார்கள். பிறரை குறை சொல்லும் தகுதி யாருக்கும் இல்லை, ஏனெனில் நாம் அனைவரும் பாவிகள். நாமே பாவியாக இருந்துவிட்டு பிறரை பாவி என்று சுட்டிக்காட்ட நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? இதே ஒரு செய்தியை மலைப்பொழிவிலும் ஆண்டவரே சொல்லுவார், தீர்ப்பிடாதீர்கள், தீர்ப்புக்கு உள்ளாவீர்கள். இன்னும் அருமையாக, பிறர் உங்களுக்கு என்ன செய்வது நீங்கள் நினைக்கிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
சரி,
ஆண்டவர் இயேசு மிக அற்புதமான போதனைகள்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
நிச்சயமாக.
அது பேசுகிற பொழுது ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை.
இல்லை என்றால்
நீங்க அதுக்கு மேல பேசுனீங்கன்னா நீங்க பொய் சொல்றீங்க அப்படின்லாம் சொல்றார். பிறர் குறை பேசாதிருப்போம், அப்படி என்றால் பிறர் நிறைகளை பேசுவோம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்றீங்க.
நிறைகளை பேசுவோம்,
அதைத்தான் 19வது தலைப்புல எதிர்மறை என்ன வேண்டாம் என்கிற தலைப்புல நீங்க சொல்லியிருக்கிறீங்க. 26வது தலைப்பு எதிலும் முதலில் நல்லதை பார்ப்போம் அப்படின்னு சொல்றீங்க.
நல்லதை பார்ப்போம்.
இது போன்ற பல்வேறு நேர்மறையான சிந்தனைகளை நம்ம நிரப்பிக் கொள்வோம், எதிர்மறையான சிந்தனைகளை நம்மை விட்டு அகற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறீங்க. அடுத்ததாக தலைப்பு எண் 7, வீணான கண்ணீருக்கு விடை கொடுப்போம், பக்கம் 26.
இந்த தலைப்பு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அவர்களுடைய வார்த்தை, தேவையில்லாமல் கண்ணீர் வடிக்காதீர்கள் அப்படிங்கிறது அவருடைய செய்தி.
சரிங்க சார்.
அதை அடிப்படையாக வைத்து தான் இந்த தலைப்பை வீணான கண்ணீருக்கு விடை கொடுப்போம்.
ஓகே. ம்
அன்றாட வாழ்க்கையில யாரோ எதையோ சொல்றாங்க, அதை நினைச்சு நினைச்சு மனசுக்குள்ள வச்சு அழுதுகிட்டு இருப்பாங்க.
ம் ம் தேவையில்லை.
அந்த கண்ணீர் தேவையில்லை. ஏன்னா நம்முடைய கண்ணீர் என்பது விலை மதிப்பு இல்லாதது. அதை வந்து அற்ப காரியங்களுக்காக அல்லது நம்முடைய புரிந்து கொள்ளாதவர்களுடைய கருத்துக்களுக்காக, விமர்சனங்களுக்காக நாம் கண்ணீர் வடிக்க கூடாது என்பதுதான் இதனுடைய ஒரு கருத்து.
ம் ம்
பொதுவாக இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில் இது தவக்காலத்துக்கு மட்டும் இல்லை ஃபாதர், இது அன்றாட வாழ்க்கையிலையும் நம்ம இதை வாசித்தால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நூல்.
கரெக்ட் கரெக்ட். இந்த தவக்காலத்தை பற்றி சொல்லுகிற பொழுது அதாவது கிறிஸ்தவ வாழ்வு என்பது அன்றாட வாழக்கூடிய வாழ்க்கை.
வாழ்க்கை
தவக்கால் என்பது அந்த யோவேல் நூல், அதாவது திருநீற்று புதன் அன்னைக்கு நமக்குரிய முதல் வாசகம், இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பி இறைவனை திரும்பி வாருங்கள். அட்லீஸ்ட் now வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வரணும். ஒருவேளை அப்படி இல்லாட்டி இப்பொழுதாவது உண்ணா நோன்பு, அப்படிதான் அது ஒரு ஒரு ஸ்பெஷல் அழைப்பு, சிறப்பான ஒரு அழைப்பு தான் அந்த தவக்காலம்னு சொல்கிறோம்.
அழைப்பு.
கண்ணீர் தான் அனைத்திற்கும் தீர்வு என்ற மனப்பான்பு மாற்றப்பட வேண்டும். நிறைய பேர் ஏய் அழுதே சாதிக்காதாடான்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
ஸோ அழுகை என்பது கட்டாயம் அவசியம். இயேசு கூட லாசர் இறந்த பொழுது அழுதிருக்கிறார்.
எழுதியிருக்கார், அதையும் குறிப்பிட்டிருக்கிறார்.
தொடக்கத்தில் அதை குறிப்பிட்டிருக்கிறீங்க. உணர்வுகளின் வெளிப்பாடு அழுகை. அழ வேண்டும், நல்ல உறவுகளுக்காக அழ வேண்டும், நல்ல நோக்கத்திற்காக அழ வேண்டும். அழுகை அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். கவலைகளை, வருத்தங்களை, ஏமாற்றங்களை மனதுக்குள் சேகரித்தால் மனம் குப்பை தொட்டியாக மாறும். கவலைகள் சேகரிக்கும் குப்பை தொட்டியல்ல நமது மனம். மனம் குப்பையாக மாறினால்தான் குமுறி அழச் செய்யும். மனம் நீரோடை போல ஓட ஆரம்பித்தால் கற்பனை, கவிதை, காவியம் என சிறகு விரிக்கும். கண்ணீர் வேண்டாம், மனசாட்சிப்படி பணி செய்வோம். நமது மனசாட்சியே நமக்கு நீதிபதி. மனசாட்சியோடு வாழ முற்படுவோம். மனசாட்சி விரோதம் இல்லாமல் நம் பணிகளை யாருக்கும் அஞ்சாமல் செய்வோம் அப்படின்னு கருத்தை பதிவு செய்திருக்கிறீங்க.
எப்பவுமே மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பழக்கம், ஏதோ ஒன்று எதிர்பார்த்து அது நடக்கலை அப்படிங்கும்போது அதுவே அவருடைய கண்ணீருக்கு ஒரு காரணமா மாறிவிடுகிறது.
சரிங்க சார்.
இப்போ அதுலதான் நான் இதுல குறிப்பிடுற கருத்து, நமக்குரியது என்று ஒன்று இருந்தால் அது நிச்சயமாக நம்மை வந்து சேரும்.
சேரும்,
அதுல எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி, அது நம்மை வந்து அடையும். ஒருவேளை அது நமக்குரிய காரியமாக இல்லை என்றால் நாம தலைகீழ நின்னாலும் அது நம்ம கையில கிடைக்காது.
கிடைக்காது.
இந்த புரிதல் இருக்கணும். இந்த புரிதல் இல்லாததுனாலதான் அதை மனக்கவலையாக உள்ள வச்சு தேக்கி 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 கண்ணீர் வடிக்கிற நிலைக்கு பலரும் ஆளாகும். ஸோ அந்த எண்ணத்தை இந்த தவ காலத்துல மாற்றணும்.
இயேசு ஆண்டவர் கூட கவலைப்படாதீர்கள், கவலைப்படுவதால் உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்றார்.
என்ன செய்ய முடியும்னு கேட்கிறார்.
தலைப்பு எண் 15, பரிசேயத்தனம் அகற்றுங்கள், பக்கம் 48.
இந்த பரிசேயத்தனம் அகற்றுங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல பரிசேயத்தனம்னா என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். பரிசேயர்களையும் இயேசுவினுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது பார்த்தாலே நமக்கு அது புரியும், பரிசேயத்தனம்னா என்ன அப்படின்னு. அவர்கள் எப்போதுமே இயேசுவை குறை காண்பதிலேயே குறியாக இருந்தார்கள். இயேசுவுக்கு பல சோதனைகளை கொடுத்தார்கள். இயேசுவினுடைய அறச்செயல்களுக்கெல்லாம் தப்பான அர்த்தம் கற்பித்தார்கள்.
அர்த்தம் கொடுக்குறாங்க.
மக்கள் முன்னிலையில தங்களை புத்திசாலி போல காட்டிக்கொண்டார்கள். ஸோ இதுதான் பரிசேயத்தனம்.
புத்திசாலித்தனம். இன்னொன்று, மக்கள் முன்னில் தாங்கள் தான் நல்லவர்கள்.
நல்லவர்கள், உயர்ந்தவர்கள் என்கிற ஒரு நிலையை அவர்கள் எப்போதுமே காண்பித்துக் கொண்டிருந்தார்கள். இதைதான் பரிசேயத்தனம் என்று சொல்லுகிறோம்.
சரிங்க சார். இந்த பரிசேயத்தனத்தை பற்றி நம்ம இது மீண்டுமாக அந்த விபூதி புதன் தவக்காலத்தின் முதல் நாளிலேயே அந்த மூன்று முக்கியமான செயல்கள், நம்முடைய ஜெபம், நம்முடைய நோன்பு, நம்முடைய அறச்செயல்கள், இவை அனைத்தையும் பிறர் பார்க்க வேண்டும், பிறர் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்ய வேண்டாம்.
செய்யக்கூடாது,
அது மறைவாக செய்யுங்கள், மறைவாக உள்ளதை காணும் தந்தை உங்களுக்கு கைமாறு அளிப்பார் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கிறார்.
அழிப்பார்.
அதாவது மனிதர்களை திருப்திப்படுத்துவது எளிது, மகிழ்ச்சிப்படுத்துவது எளிது, பாராட்டை பெறுவது எளிது. ஆனால் கடவுளுக்கு நம்முடைய செயல்கள் நம்மை படைத்த கடவுளுக்கு விருப்பம் கொடுக்கிறதா, அவர் நம்மை பார்த்து மகிழ்கிறாரா என்பதுதான் முக்கியமானதாக இருக்கிறது.
கண்டிப்பாக இந்த தவக்காலத்தில் நம்மிடமிருந்து இந்த பரிசேயத்தனத்தை தூக்கி எறிய வேண்டும். வெளிவேடக்காரர்களாக இல்லாமல் வெளிப்படையான மனிதர்களாக வாழ வேண்டும். எப்பவுமே சொல்லுவாங்க, ஓப்பனா இரு, ஓப்பனா பேசு, மனம் திறந்து பேசு அப்படிம்பாங்க.
ஆமா, சரிங்க சார்.
எப்பவுமே மனம் திறந்த உரையாடல், மனம் திறந்த பேச்சு என்பது பிறர் நம்மை எளிதாக புரிந்து கொள்வார்கள். நம்மை பற்றிய தவறான எண்ணத்தை அது எப்போதும் கொடுக்காது.
அதாவது இந்த ஹிடன் அஜெண்டான்னு சொல்லுவாங்கல்ல, உள்ள ஒன்று வைத்துக்கொண்டு வெளியே ஒன்று சொல்லுது.
வெளியே வந்து பேசுவது அது தவறான செயல். இப்போ ஓப்பனா இருக்கும்போது அது பிறர் நம்மை எளிதாக புரிந்து கொள்வார்கள், நம்மை போற்றுவார்கள். ஸோ அதுக்கு அதனால தான் சொல்லியிருக்கிறோம்.
பிறரின் நற்செயல்களை குறை கூறிய செயலுக்காக இறைவனிடம் மன்னிப்பை வேண்டுவோம். நமக்கு பிடிக்காது என்பதற்காக பிறர் மீது களங்கம் கற்பித்த செயலுக்காக மன்னிப்பை வேண்டுவோம். நம் வெளிவேடத்தனத்தை கலைத்து மனதில் தாழ்ச்சியுள்ள மனிதர்களாக வாழ வரம் கேட்போம்னு அந்த தலைப்பை முடிச்சிருக்கிறீங்க சார்.
ஆமாம், இதில் இந்த ஒவ்வொரு தலைப்புமே பார்த்தீங்கன்னா தலைப்பு, அடுத்து ஒரு இறைவார்த்தை, அந்த இறைவார்த்தை தொடர்பான ஒரு சிறு விளக்கம், அப்புறம் அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகள், எப்படி அந்த துர்க்குணத்தை தூக்கி தூர போடணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். கடைசியாக வருகிற பொழுது அந்த தவக்காலத்துக்கு ஏற்ப இறைவனிடத்தில் ஒரு மன்னிப்பும் ஒரு ஜெபமும் வேண்டுதலும் வைத்து அந்த ஒவ்வொரு பகுதியையும் அப்படி நிறைவு செய்திருக்கிறார்.
நல்லா இருக்கு சார், நல்லா அருமையாக எழுதியிருக்கிறீங்க. தொடர்ந்து பக்கம் 54 தலைப்பு எண் 17, நியாயமான கோபம் நல்லதே. பக்கம் 54.
ஆமாம், பொதுவாக கோபம் வந்து ரொம்ப மோசமான பழக்கம். அவன் கோபக்காரன் அப்படின்னு எளிதாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் கோபத்தில் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று தேவையில்லாமல் கோபப்படுவது, இன்னொன்று நியாயமான கோபம். இப்போ நான் இங்கே சொல்லியிருக்கிறது நியாயமான கோபம். நியாயமான கோபம் மிக நல்லது.
நல்லது.
ஏன்னா இயேசுவே சில இடங்களில் கோபப்பட்டிருக்கிறார்.
3 இடங்களை குறிப்பிட்டிருக்கிறீங்க.
ஆமாம், ஒன்று கோவிலில் அந்த வியாபார கூடமாக மாற்றினவங்களை அடித்து விரட்டினது, அது ஒன்று. ரெண்டாவது, அந்த பிலாத்துவினுடைய அரண்மனையில் இயேசுவை விசாரணை செய்கிற பொழுது அந்த தலைமை காவலன் வந்து இயேசுவினுடைய கன்னத்தில் அடிக்கிறான்.
பிலாத்துவின் அரண்மனை.
அவர் எவ்வளவோ துன்புறுத்தினாங்க, பொறுமையாக இருந்தார், ஒரு வார்த்தை கூட மறுமொழி சொல்லவில்லை. ஆனால் தேவையில்லாமல் அவருடைய கன்னத்தில் அடிக்கிற பொழுது அவர் கேட்கிறார்,
நான் தவறாக பேசியிருந்தால் தவறு என்னவென்று காட்டு, சரியாக பேசியிருந்தால் ஏன் என்னை அடிக்கிறாயின்னு.
காட்டு அடிக்கிறார். தன்னுடைய நியாயமான கோபத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார். அது ஒரு நியாயமான கேள்வி. நம்மளும் அதுதான் குறிப்பிடுறோம்.
சரிங்க சார்.
இந்த தவக்காலத்துல தேவையற்ற கோபங்களை அப்புறப்படுத்த வேண்டும், தேவையான கோபம் நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த தேவையான கோபத்தை வந்து அறச்சினம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கிறேன்.
அறச்சினம், அரசீற்றம்னு சொல்லுவோம்.
தேவைப்படும் நேரத்தில் செய்யாத உதவியும் காட்ட வேண்டிய நேரத்தில் காட்டப்படாத கோபமும் வீணானதே அப்படின்னு ஒரு கவிதை நடையில் அதில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
சரிங்க சார். நிதானத்தை இழந்து பேசும் வார்த்தைகளாலும் செயல்களாலும் உறவுகளில் சிக்கலை உருவாக்குகிறோம். மிகையான கோபம் ஒரு விதமான மனநோயாக மாறி நம்முடைய இயல்பான குணங்களில் ஒன்றாக மாறிவிடுகிறது. அது அடிக்கடி தேவையில்லாத கோபப்படுகிற பொழுது அதை நம்மை நோயாளியாக்குகிறது என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறீங்க. தந்தையின் கோபத்தில் உதிர்ந்த வார்த்தைகளால் தந்தையின் உறவையே முறித்து கொண்ட பிள்ளைகள் உண்டு. கோபத்தில் வெளிவருகிற அருவருப்பான ஆபாசமான வார்த்தைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலை செய்தவர்களும் உண்டு. கோபத்தின் உக்கிரத்தன்மையால் பல உறவுகளை இழக்கிறோம். அதாவது வார்த்தைகள். அதனால இயேசு மீண்டுமாக அந்த மலைப்பொழிவில் சொல்கிற பொழுது, கொலை செய்யாதீர்கள் என்பதை கேள்விப்பட்டிருக்கு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உன்னுடைய சகோதரி முட்டாளி அல்லது கோபப்படாதீர்கள் அப்படின்னு சொல்கிறார். அந்த கோபம், அதிகமான கோபம் இருக்கிற பொழுது அதனுடைய வெளிப்பாடாக வார்த்தையாகவோ செயலாகவோ ஒரு பெரிய தவறு நடக்கிறது. அதனால அந்த எந்த ஒரு பாவத்துக்குமான அந்த ரூட் காஸ், அந்த ஆணிவேருக்கு இயேசு போய் அதை மாற்றுவதை நம்ம பார்க்கிறோம்.
நீண்டகால நண்பர்களா இருப்பாங்க, நல்ல உறவுல இருந்துகிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழல்ல அவர்கள் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை அந்த உறவையை அழித்து விடுகிற ஒரு நிலை இருக்கிறது. எனவேதான் நியாயமான இடத்துல கோபப்படணும். எதற்குமே கோபப்பட்டா இந்த மாதிரி உறவு சிக்கல்கள் வரும் என்பதை
கட்டுரை எண் 28, பக்கம் 87. குடும்ப வாழ்வில் நம்புவோம், நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருப்போம். ஒரு பிராக்டிக்கலான ஒரு தலைப்பை நீங்கள் முன் வச்சிருக்கிறீங்க. குடும்ப வாழ்வில் இருக்கிற உங்களுக்கு எப்படி நம்பிக்கை அல்லது நம்பிக்கை துரோகம் எந்த அளவுக்கு குடும்பத்தில் ஆரோக்கியத்தை உறவை சீரழிக்கிறது என்கிற கருத்தை இங்கே ஆழமாக சொல்லியிருக்கிறீங்க. இந்த தலைப்பில் உள்ள
குடும்பம் அப்படிங்கிறது நம்ம திருச்சபை சொல்கிறது, குடும்பம் என்பது ஒரு குட்டி திருச்சபை என்று சொல்கிறது. ஏன்னா திருச்சபையினுடைய ஆணி வேரே அடித்தளம் குடும்பம் தான்.
குடும்பம்
அப்ப அந்த குடும்பத்துல அன்பு தான் அதனுடைய மையம். அங்க சந்தேகம் என்கிற ஒரு குணம் வந்து விட்டால் அந்த குடும்பத்தினுடைய ஒரு இயல்பே மாறி போய்விடுகிறது. இப்ப அங்கதான் அதை தான் குறிப்பிடுறோம். இல்லை, நம்பணும் முதல்ல. கணவன் மனைவியை நம்பணும், மனைவி கணவனை நம்பணும். கணவன் வெளியே போகிறார் அப்படின்னா சரி அவருடைய தேவைகளுக்காக தான் போவார் அப்படிங்கிறத மனைவி புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மனைவியும் கணவன் நம்பணும். இந்த நம்பிக்கை எங்க பிரச்சனை ஏற்படுகிறதோ அந்த குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்காது, நிம்மதி இருக்காது. அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வு கேள்விக்குறியாக மாறக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த தலைப்பை நான் இதில் வைத்திருக்கிறேன்.
குடும்ப வாழ்வில் இருக்க மட்டுமல்ல, துறவற வாழ்க்கையில் உள்ளவங்களுக்குமே இறைவனுக்கு பிரமாணிக்கமாக, அழைத்தலுக்கு பிரமாணிக்கமாக இருக்கணுங்கிற கருத்தை மிக அருமையாக நம்புவோம், நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருப்போம்னு சொல்லியிருக்கிறீங்க.
முக்கியம்.
தொடர்ச்சியாக கட்டுரை எண் 34, உண்மையான தவம் தானம் தர்மத்திற்கு கடந்து செல்வோம், பக்கம் 107.
உண்மையான தவம் என்பது உடலளவிலும் மனதளவிலும் ஒர்த்தல் முயற்சிகள் மூலம் நம் ஐம்புலன்களை கட்டுப்படுத்தி வாழுதலாகும்.
உண்ணா நோன்பிருந்து ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொள்வதை விட கோபத்தை அடக்கி தீய சொற்களை பேசாமல் இருப்பது மேலான தவ முயற்சி. ஆடம்பர வாழ்வு, பகட்டு, கேளிக்கை போன்றவற்றை தவிர்த்து இறை உணர்வில் வாழ்வது தவம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்த பக்கத்துல உண்மையான தானம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். தவ முயற்சியின் பலனாக நம்மிடம் மிகுதியாக இருப்பதை ஒருத்தல் மூலம் சேமித்ததையும் பிறருக்கு நாமாக முன்வந்து வழங்குதல், தேவையில் இருப்போரை கண்டறிந்து உதவுதல், அண்டை வீட்டில் இருப்பவர்கள், பங்கு சமூகத்தில் இருப்பவர்கள், ஏழை குழந்தைகள், பெரியவர்கள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், சாகும் தருவாயில் இருப்பவர்களுக்கு கண்டறிந்து அவர்களுக்கு உதவுவது உண்மையான தானம் அப்படிங்கிறது.
சாகும் தருவாய் உதவுவது, அது உதவுவது பொழுது பிறருக்கு தெரியாமல் உதவுவது
உதவுவது, அதையும் பின்னாடி சொல்லியிருக்கிறேன். அடுத்து தர்மம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். தர்மம் என்பது தேவை நிமித்தம் நம்மை நாடி வருவோருக்கு உதவுதல், உணவின்றி வாடுவோருக்கு உணவளித்தல், தேவைகளை அறிந்து அவற்றை நிறைவு செய்தல். ஆனா இன்னைக்கு இந்த செயல்பாடு எல்லாமே, இன்னைக்கு இந்த நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு சொல்லும்போது சொன்னீங்க அந்த சமூக ஊடகங்களை பற்றி. இன்னைக்கு எதை செய்தாலும் அதை ஊடகங்கள்ல போடுறது ஒரு வழக்கமா போச்சு. அதனால ஒருவருக்கு 10 ரூபாய் காசு கொடுத்தா அல்லது அவருக்கு ஒரு போர்வை வாங்கி கொடுத்தா கூட அதை வீடியோ எடுத்து புகைப்படம் எடுத்து போடுகிற ஒரு வழக்கம் இன்றைக்கு உருவாகிவிட்டது. அது விளம்பரத்துக்காக அதை செய்யறாங்க. ஆனா அதற்கு ஒரு அர்த்தம் சொல்றாங்க, நாங்க இப்படி செய்யறதுனாலதான் இதை பார்த்து பிறரும் செய்வார்கள் என்பதற்காக நாங்கள் இப்படி செய்கிறோம் என்கிற ஒரு நியாயத்தையும் கற்பித்துக் கொண்டே அதை விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
செய்யறாங்க. என்ன நேயர்களே, 40 நாட்களுக்கு 40 தலைப்புகளில் நம்முடைய எழுத்தாளர் ஆண்டனி கிளமண்ட் அவர்கள் இந்த நூலை படைத்திருக்கிறார். மாற்றத்தை நோக்கி 40/40 என்று இந்த நூல் நீங்கள் வாசிக்க வேண்டிய நூல். குறிப்பாக இந்த தவக்காலத்தில் வாசிக்க வேண்டும். தவக்காலத்தில் மட்டுமல்ல, இது ஆண்டு முழுவதுமே வாசிக்கக்கூடிய நமக்கு தேவையான பழக்க வழக்கங்களை ஏற்றுக்கொண்டு தேவையற்ற பழக்க வழக்கங்களை அகற்றுவதற்கு நம்மை தூண்டுகின்ற இந்த நூலை நீங்கள் வாசித்து பயன்பெற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எழுத்தாளர் அவர்களை தொடர்ந்து நீங்கள் இதுபோன்ற நல்ல புத்தகங்களை படைக்க மாதா தொலைக்காட்சி உங்களை வாழ்த்துகிறது.
Thank you.
நேயர்களே, நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி.